சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல கடந்த 23ஆம் தேதி ஒரு 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய கல்லூரி மாணவி இரண்டு மர்ம நபர்களால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டார் அப்படிங்கிற செய்தி, அதன் பிறகு அந்த சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி காட்டுத்தீயாக சமூக ஊடகங்களிலும் செய்தி ஊடகங்களிலும் பரவிக்கிட்டு இருக்கு. அதற்கு வந்து மாணவர் அமைப்பு, மாதர் சங்க அமைப்புகள் எல்லாம் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய வாயில் முன்பாக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துட்டு வர்றாங்க. காவல்துறைக்கும் அவர்களுக்கும் பேச்சுவார்த்தை நடக்குது, அது இதுன்னு அது குறித்த பல செய்திகளை பார்க்க நேர்ந்தது. இப்ப அந்த இடத்துல அந்த மாணவி தன்னுடைய காதலனோடு அந்த பல்கலைக்கழகத்துல சீனியர் மாணவர் ஒருவரோடு அந்த மாணவி தனிமையில பேசிட்டு இருக்காங்க. இரவு 8 மணி இருக்கும். அந்த கேம்பஸோட பேக் சைடு கேட்டு கிட்ட அந்த இடத்துலதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த மாணவி ஒரு சீனியரை காதலிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த மாணவரோடு அவர் தனிமையில் பேசிட்டு இருக்கிறத புதருக்குள் மறைந்திருந்து நோட்டமிட்டு இருந்த அந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவர், அந்த பின்னால பிரியாணி கடை வச்சிருக்கக்கூடிய ஞானசேகரன்கிறவர் தன்னுடைய செல்போன் மூலமா வீடியோ எடுத்துடுறாரு. அவங்க பேசிட்டு இருக்கும் பொழுது வெறும் பேசிட்டு இருக்கிறத மட்டும் வீடியோ எடுத்து வச்சு மிரட்ட முடியாது. பேசிட்டு இருந்த நேரத்துல அவங்க காதல் வயப்பட்டு அவர்கள் தங்களுடைய நடவடிக்கைகளில் இருந்த அந்த இது இருக்கு இல்லையா, அதையெல்லாம் அவர் காட்சி அடிச்சுட்டு அதை காமிச்சு மிரட்டி காதலனை துரத்தி விட்டுட்டு அவரும் ஞானசேகரனும் அவருடைய கூட்டாளியும் சேர்ந்து அந்த பெண்ணை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி இருக்கிறாங்க. அதுதான் செய்தி. அந்த ஞானசேகரன் என்பவர் திமுகவுடைய அனுதாபி, உதயநிதி ஸ்டாலினுடையும் மா சுப்பிரமணியத்துடையும் போட்டோ எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற போட்டோ எல்லாம் சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. அவர் ஒரு திமுகவுடைய அனுதாபி அப்படி இப்படின்னு எல்லாம். அந்த ஞானசேகரனுடைய பின்னணியை ஆராயும் பொழுது அவர் ஏற்கனவே கடந்த 2011ஆம் ஆண்டு இதே மாதிரியான ஒரு குற்றம் இதே பல்கலைக்கழக வளாகத்திலேயே நடந்ததாக காவல்துறை தரப்புல சொல்றாங்க. கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து பல்வேறு காவல் நிலையங்கள்ல பல்வேறு குற்றங்களுக்காக இவர் மீது வழக்குகள் பதியப்பட்டிருக்குது. இவர் வந்து ஒரு ஹபிச்சுவல் அஃபெண்டர், அதுவும் பர்டிகுலரா இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்ல தான் அவர் குற்றம் புரிவாரு அப்படின்னு அவருடைய தம்பி தகவல் தெரிவிச்சின் அடிப்படையில அவர் மீது வழக்குகள் பதிந்து தீவிரமான விசாரணையில் காவல்துறை ஈடுபட்டு இருக்கிறாங்க. கூடுதலாக அந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவருடைய மனைவி, இரண்டாவது மனைவி அந்த பல்கலைக்கழகத்துல ஏதோ ஒப்பந்த பணியாளராக பணியாற்றிருக்கிறாங்க. அதனால அவரை கூப்பிட வர்றது, பார்க்க வர்றது அப்படிங்கிற ரீதியில் அந்த பல்கலைக்கழகத்துடைய வளாகம் குறித்து அவருக்கு தகவல்கள் முழுசா தெரிஞ்சிருக்கு. எந்த பக்கம் என்ன ஏதுங்கிற அந்த தகவல்கள் தெரிஞ்சிருக்கு. அது போக்குவரத்து இருக்கக்கூடிய ஆள்களா தான் இருக்காரு அவர். இதை விட முக்கியமாக அந்த வளாகத்திற்குடைய பின்பக்கமாக தான் அவர் வந்து பிரியாணி கடை வச்சிருக்கிறாரு. அந்த பிரியாணி கடை வச்சிருக்கக்கூடிய அந்த லைன்ல அந்த காம்பவுண்ட் வால் ரொம்ப உயரம் குறைவானதாக இருக்கும். மேலும் அந்த காம்பவுண்ட் வால்ல வந்து உடைக்கப்பட்டு ஒரு ஓட்டையான ஒரு பகுதி இருக்கு. அந்த ஓட்டை வழியாகத்தான் இவர் உள்ள புகுந்து தினமுமே அவருடைய பணியே அந்த பிரியாணி எல்லாம் வித்து தீர்ந்ததுக்கு அப்புறம் அந்த வளாகத்திற்குள்ள வந்து இருட்டா இருக்கக்கூடிய பின்பகுதியில் இருக்கக்கூடிய வளாகத்தில் இருட்டா இருக்கக்கூடிய பகுதியில விளக்குகள் இருக்காது, சிசிடிவி இருக்காது. அந்த பகுதிக்குள்ள உள்ள நுழைஞ்சு இதே வேலைதான். யாராவது காதலிக்கிறாங்களா, தனிமையில் இருக்கிறாங்களா, அவர்கள் தனிமையில் ஏதாவது அத்துமீறலில் ஈடுபடுறாங்களா, அதை வீடியோ எடுத்து வச்சுட்டு போட்டோ எடுத்து வச்சுட்டு அதை கொண்டு போய் மிரட்டி காசு பறிக்கிற இடத்துல காசு அல்லது இந்த மாதிரியான காரியம் சாதிக்கக்கூடிய இடத்துல காரியம் சாதிக்கிறதுன்னு அவர் ஒரு தொடர்ந்து இந்த வேலையை ஒரு தன்னுடைய பார்ட் டைம் ஜாப் வரையே பண்ணிட்டே இருந்திருக்கிறார் ரெகுலரா. இப்ப இந்த இடத்துல இந்த குற்றம் நடந்துருச்சு, குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, அவருடைய கூட்டாளியும் கைது செய்யப்படுவார். இந்த குற்றம் அவரால் இனி நடக்காது அப்படின்னே கூட உறுதிப்பட வச்சுக்கும். இந்த பக்கம் அந்த பல்கலைக்கழகத்தின் வளாகத்துல முன்பக்க கேட் வந்து எப்பவும் பாதுகாப்பு நிறைந்ததாக இருக்குது. யார் வந்தாலும் ஐடி கார்டை காமிச்சிட்டு தான் உள்ள போகணும் வரணும். நிறைய செக்கிங் இருக்கும். 8 மணிக்கு மேல பெண்கள் வெளியே போக முடியாது, உள்ள வர முடியாது, மிகுந்த கட்டுப்பாடுகளோடு இருக்கும். 8:30க்கு மேல ஆண்கள் வந்து மாணவர்கள் உள்ள போக முடியாது, வெளியில வர முடியாது, ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கும். வெளியூர்களுக்கு போயிட்டு வந்தாலும் கூட அதுக்கு முறையான கடிதம் எழுதி கொடுக்கணும், அவங்களுடைய ஐடி கார்டு காமிக்கணும், இப்படின்னு நிறைய அவர்கள் கட்டுப்பாடுகள் முன் கேட்ல வச்சிருக்காங்க. பட் பின் கேட்டுல வந்து அந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் எதுவும் இவர்கள் வைக்க முடியல. அந்த பக்கம் பராமரிப்பற்று, ஏன்னா நிறைய ஏரியா வந்து காலியா இருக்கனால மரங்கள் முளைச்சி பராமரிக்கப்படாமல் புதர்கள் மண்டி அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா வேலை செய்யறது இல்லை, விளக்குகள் வேலை செய்யறது இல்லை. அதை அங்க இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் பயன்படுத்தி வருவதுதான் இங்க வந்து சிக்கலினுடைய துவக்கம், அடிப்படை காரணமாக இருக்கு. இவங்க வந்து காலம் தாழ்த்தி இரவு நேரங்கள்ல எங்கேயாவது வெளியில போயிட்டு திரும்பி வர்றதுக்கு பயன்படுத்தக்கூடியது பின்பக்க வழியாக இருக்குது. அதே மாதிரி எங்கேயாவது போகணும் அப்படின்னா அந்த வழியை தான் பயன்படுத்தி போறாங்க. அதை விட கூடுதலாக காதலன் காதலியாக மாறி போகிற மாணவர்கள் அந்த புதர்களை, அந்த காடு மாதிரி உருவாகி கிடக்கிற அந்த மரத்தடிகளை, அந்த இரவை, அந்த விளக்கு பழுதாகி இருக்கிறது, சிசிடிவி கேமரா பழுதாகி இருக்கிறதெல்லாம் முதலில் தங்களுடைய இதுக்காக பயன்படுத்திக் கொள்வது அந்த மாணவ மாணவிகள் பயன்படுத்தி இந்த மாதிரியான குற்றவாளிகளுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. அவர் வந்து நேரடியா போகணுன்னே ஒரு மாணவியை கைப்பிடிச்சு இழுத்து அல்லது அந்த பக்கம் சுத்திட்டு இருக்கக்கூடிய மாணவியை, நடந்துட்டு இருக்கக்கூடிய மாணவியை அப்படி டார்கெட் பண்றது இல்லை. இவங்களுடைய டார்கெட் யாருன்னா அங்கு தனிமையில் சந்திச்சு பேசிட்டு இருக்கக்கூடிய காதலன் காதலி, அப்படியான மாணவ மாணவிகள். அப்படிங்கும் பொழுது இங்க நாம வந்து ஒரு புறம் இந்த குற்றவாளிகளை கண்டிச்சுட்டு இருக்கிறோம், இந்த குற்றவாளிகளை திட்டுறோம், இந்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை, அதுல எல்லாம் மாற்று கருத்து கிடையாது. அதே நேரத்தில் இந்த குற்றம் நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய காரியங்களையும் அந்த இதையும் நாம வந்து கண்டுக்காம கடந்து போறதுங்கிறது முறையா இருக்காது. மாணவ மாணவிகள் அங்க படிக்க போறாங்க, படிக்கக்கூடிய இடம் எந்த இடத்துலையும் தற்போது வந்து எந்த விதமான இதுவும் இல்லை, கட்டுப்பாடுகளும் இல்லை. இவர்கள் எல்லா விதமான வாய்ப்புகளையும் பயன்படுத்தி தங்களுடைய இந்த மாதிரியான காதல் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன்ட்டு ஒரு இடம் பொருள் இருக்கு இல்லையா, அந்த கேம்பஸ்ல அது ஏற்கனவே புதர் மண்டி இருக்குது, அந்த இருட்டான பகுதியா இருக்குது, அந்த இடத்துல ஏற்கனவே தொடர்ந்து இந்த மாதிரியான குற்றங்கள் நடக்குதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அங்க போய் உட்கார்ந்து பேச வேண்டிய அவசியம் என்ன வருது? உண்மையாவே அந்த மாணவியினுடைய துணிச்சல் பாராட்டத்தக்கது. அந்த மாணவி வந்து இந்த தப்பு நடந்தது, அது உடனே வந்து புகார் அளிச்சிருக்கிறாங்க. அந்த புகாரின் மீது தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கு. இந்த மாதிரியான குற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு உண்மையாகவே இந்த சம்பவம் ஒரு பாடமாக அமையணும், அந்த அளவுக்கான தண்டனைகளை கொடுக்கணும். அவரும் வந்து தொடர்ந்து இதே குற்றங்களில் ஈடுபட்டு இருக்கிறவர். ஆனா தொடர்ந்து ஈடுபட்டிருக்கக்கூடிய இடம் என்பது இதுவாக இருக்கு. பல தடவை இந்த மாதிரியான அந்த கேம்பஸ்குள்ள அவர் உலாவிட்டு இருக்கிறதும், இந்த மாதிரியான வீடியோ எடுத்து மிரட்டுறதும், பணம் பறிக்கிறதும், இந்த மாதிரியான பாலியல் சீண்டல்களுக்கு அவர்களை அந்த பாதிக்கப்பட்டவங்க மீன்ஸ் அவங்க கண்ணுல படக்கூடிய அந்த காதல் ஜோடிகள் இருக்காங்களே அவங்களை வந்து பயன்படுத்திக்கிறதுமான தொடர் நடவடிக்கைகள் இருக்கும் பொழுது இது வந்து பல்கலைக்கழகத்துல நிச்சயமாக செய்தியா பரவியிருக்கும், எல்லா தரப்புக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். உடனடியாக அவர்கள் தலையிட்டு முதலில் இந்த மாதிரியான சம்பவங்கள் யாரு இவங்க உட்கார்ந்து அந்த பேசுற இந்த மாதிரியான நடவடிக்கைகள் இருக்கு இல்லையா, இதை தடுத்து நிறுத்தியிருக்கும். அதன் பிறகு ஒரு பல்கலைக்கழக வளாகம் பயன்படுத்தப்படாத இடங்களில் எல்லாம் முளைச்சிட்டு இருக்கக்கூடிய மரங்களை அப்படியே வந்து விட்டுறது. அது இந்த அரசு அந்த அரசுலாம் இல்ல, அதை அப்படியே விட்டுறது. அந்த அந்த நிர்வாகமும் அதை கண்டுக்கிறது இல்ல. இந்த பல்கலைக்கழக வளாகம் என்பது மட்டுமல்ல, எங்க இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள் பக்கம் போங்க, ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகமோ ஒரு தாலுகா அலுவலகமோ அல்லது இதே போல பல பல்கலைக்கழகங்களோ அரசு அலுவலகங்கள் பெரிசா இருக்கக்கூடிய பெரிய பரப்பளவில் இருக்கக்கூடிய பல அரசு அலுவலகங்கள் போய் பாருங்க. பயன்படுத்தக்கூடிய கட்டடம் அதுவே முறையா பராமரிக்கப்பட்டிருக்காது. பயன்படுத்தப்படாத இடங்கள் சுத்தம் காடுகளாக ஜங்கிள் மாதிரி இருக்கும், அந்த உள்ள அடைஞ்சிருச்சு இருக்கும். அப்ப அந்த இடங்களை இந்த மாதிரியான குற்றச்சம்பவங்களுக்கு குற்றங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய இடங்களாக மாறுவது காலத்தின் கட்டாயமா போயிடுது. அதே மாதிரி இந்த காவல்துறை சைடெல்லாம் வந்து பறிமுதல் செய்யப்படக்கூடிய வாகனங்கள், அந்த அப்படியே இந்த ஆக்சிடென்ட்ல சிக்கக்கூடிய வாகனங்கள் அது அப்படியே 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் போட்டு அந்த இடங்கள் பாருங்க, ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் ஒரு 10ல இருந்து 20 வாகனங்கள் அப்படியே தான் கிடக்கு. இந்த பராமரிக்கப்படாத, அதுவும் பள்ளி கல்லூரி இந்த மாதிரியான வளாகங்களுக்குள் இவ்வளவு பராமரிக்கப்படாத காடுகள் மண்டி கிடந்ததுன்னா அதுல வந்து வெறும் இந்த மாதிரியான குற்றம் மட்டும் நடக்கிறதுக்கு இல்ல, பாம்பு வந்துரும், சில மிருகங்கள் அந்த இடத்துல வந்து தங்கிரும். தொடர்ந்து இந்த மாதிரியான பல குற்றங்கள் நடப்பதற்கு, பல தவறுகள் நடப்பதற்கு இந்த மாதிரியான பராமரிக்கப்படாத இடங்கள் காரணமாக அமைஞ்சிருது. அப்ப அரசு அலுவலகங்கள், அரசு கட்டிடங்கள், இந்த மாதிரியான இடங்கள் வந்து கட்டும் பொழுதுதான், கட்டும் பொழுது ஒரு அமைச்சர் வந்து திறந்து வைப்பாரு, அல்லது முதலமைச்சர் காணொலி வாயிலாக திறந்து வைப்பாரு, எங்கள் ஆட்சியில் இந்த கட்டிட்டோம் அதை கட்டிட்டோம்னு பெருமை பத்திக்குவாங்க. அதன் பிறகு எந்த விதமான பராமரிப்பும் இருக்காது. அது ரோடாகட்டும் எதுவாகட்டும் எல்லாம் அப்படிதான். அப்ப முதல்ல இந்த மாதிரியான குற்றங்கள் நடப்பதற்கு வாய்ப்பாக மாறி போகிற இந்த தவறுகளை முதல்ல அரசு தரப்பு பக்கம் வந்து சரி செய்யும். அதே போல காவல்துறை தரப்புல இருந்து ஏற்கனவே இந்த மாதிரியான குற்றம், வெறும் இந்த குற்றம் மட்டும் கிடையாது, வெறும் இந்த மாதிரியான பாலியல் குற்றங்கள் மட்டும் கிடையாது, திருட்டு, கொள்ளை, கொலை, வழிபறின்னு தொடர்ந்து நடக்கக்கூடிய எல்லா குற்றங்களுக்கு பின்னணியிலும் தொடர் குற்றங்களில் ஈடுபடக்கூடியவர்களை கண்காணிக்கக்கூடிய வேளையில் மிகப்பெரிய தொய்வு தமிழக காவல்துறையில இருக்கு. சுதந்திரமாக செயல்பட முடியாத காவல்துறை இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் மீறி நடக்கக்கூடிய தவறுகளுக்கு அவர்கள் தான் காரணமாக இருக்கிறாங்க. குற்றவாளிகளை கண்காணிக்கிறது, அதை நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம். தேர்தல் நேரத்துல சரியா வந்து எல்லா விதமான குற்றவாளிகளையும் பிடிச்சு ஒன்டன் போடக்கூடிய இந்த காவல்துறைக்கு மற்ற நேரங்களிலெல்லாம் அந்த குற்றவாளிகள் ஏன் கண்ணுக்கு தெரியறதில்ல? மற்ற நேரங்களெல்லாம் ஏன் அந்த குற்றவாளிகளை கண்காணிக்கிறது இல்ல? ஏற்கனவே இதே இடத்தில் குற்றம் செஞ்சவனை அதே இடத்தில் மீண்டும் கடை நடத்த விடுறதுங்கிறது என்ன மாதிரி இது? அந்த லிமிட்குள்ள இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியாதா இந்த குற்றம் வந்து இவனால் வந்து கடந்த 2011 இதே ஸ்டேஷன்ல வழக்கு பதியப்பட்டிருக்குது, பல ஸ்டேஷன்ல இவன் மீது வழக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் விவரம் எல்லாம் எப்படி காவல்துறைக்கு தெரியாம போகும்? வேற என்ன வேலை காவல்துறையினோட வேலை? தற்போது போராடுறாங்க, தற்போது ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறார், இங்க இது நிர்பயா போலவா, அதை போலவா, இதை போலவா நம்ம விவாதிக்கிறோம், குற்றவாளிகளை கரிஞ்சு கொட்டிக்கிறோம், காவல்துறை தன் கடமையை செய்யணும், அரசு தன் கடமையை செய்யணும் அப்படின்னு பல தரப்பு அவரவர்களுக்கு தோணக்கூடிய அறிவுரைகளை, அவரவர்களுக்கு தோணக்கூடிய கண்டனங்களை நம்ம தெரிவிச்சிருந்தாலும் கூட இது ஒரு நிரந்தரமான தீர்வுக்கு வருவது போல, இது மட்டும்தான் குற்றமா, இதற்கு முன்பு இந்த மாதிரியான குற்றங்கள் நடக்கவே இல்லையா அப்படின்னா தொடர்ந்து தமிழகத்தில் எல்லா விதமான குற்றங்களும் நடந்துட்டு இருக்கு. அதிலும் குறிப்பாக திமுக ஆட்சி வந்ததுக்கு பின்னால காவல்துறை முழுவதும் செயலற்று போய் கிடக்குது. பல்வேறு குற்றங்கள், ஜீரணிச்சுக்க முடியாத, ஏற்க முடியாத குற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இப்படி தொடர் குற்றங்கள் நடந்துட்டு இருக்கும் பொழுது எவ்வளவு தூரம் ஸ்காட்லாந்து போலீஸுக்கு நிகரா வந்து ஒப்பிடப்பட்ட தமிழக காவல்துறையோட தற்போதைய நிலைமையை கேட்டா அவ்வளவு அவமானமா இருக்கு, அவ்வளவு அசிங்கமா இருக்கு. பல இடங்கள்ல தலையை சொரிஞ்சிட்டு பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளும் வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கும் பதில் சொல்ல முடியாம திக்குமுக்காடி நிக்கிறாங்க. அதிகாரிகள் அரசியல்வாதிகள் கட்டுப்பாட்டுல இருக்கிறாங்க. அரசியல்வாதிகள் யாருக்கும் இந்த சமூக புரிதல், சமூக பொறுப்பு இருக்கிறது இல்லை. ஏதோ காமா சோமான்னு இருக்கிறாங்க. சமூகம் என்பது மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க குற்றங்களும் அதிகரிக்கும். அதுதான் அடிப்படை. குறைந்த மக்கள் தொகையில் இருக்கக்கூடிய நாடுகளே பாதுகாப்பு வளையங்களை பயங்கரமா பண்ணி, ஏன்னா சமூக குற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சமூக வலைதளங்கள் வந்துடுச்சு, செல்போன் வந்துருச்சு எல்லாருக்கிட்டையும். சோ பாலியல் ரீதியான குற்றங்களை அதிகரிக்கிறதுக்கு அடிப்படை காரணங்களாக பல கூறுகள் எல்லாரோட கையிலேயே இப்ப வந்துருச்சு. அப்படிங்கும்பொழுது அவங்களுடைய பிரைன் ஸ்டிமுலேஷன், அவங்களுடைய சிந்தனை வந்து பால்பட்டு போறதற்கு பல வாய்ப்புகள் உருவாகி இருக்குது. அப்போ அரசாங்கமும் அதை மிக நுணுக்கமாக கையாளும். வெறுமனே வளர்ச்சி என்கிற பெயரில் மற்ற தேசங்களில் இருக்கக்கூடிய, மற்ற நாடுகளில் உருவாகக்கூடிய அறிவியல் வளர்ச்சிகளை மட்டும் கொண்டு வந்து இங்கே சேர்த்துட்டாலே வளர்ச்சி என்பது கிடையாது. அதை முறையாக கண்காணிக்கணும், முறையாக வந்து மானிட்டர் பண்ணணும், எல்லா விஷயங்களையும் மானிட்டர் பண்ணணும். குற்றங்கள் நடக்காமல் இருப்பதற்கு தொலைநோக்கான திட்டங்கள், தொடர்ந்து கண்காணிக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கணும். வெறுமனே ஒரு குற்றம் நடக்கும் பொழுது கையதுப்போன்னு குதிச்சுட்டு அது ஒரு 2 நாள்ல அடங்கி போன உடனே அந்த பெண்மணிக்கு இப்ப வீர பெண்மணி அப்படின்னு ஒரு பாராட்டு தெரிவிச்சிட்டா மட்டும் பத்தாது. இந்த குற்றங்கள் இனி நடக்காமல் இருப்பதற்கு மிக கடுமையான நடவடிக்கைகளை அரசும் காவல்துறையும் அரசு நிர்வாகங்களும் செய்யணும். குறிப்பாக கல்வி நிறுவனங்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா எதிர்கால தலைமுறையினுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படக்கூடிய இடங்கள் கல்வி நிறுவனங்கள். அந்த இடத்தில் வந்து கொஞ்சம் வயதுக்கு வந்த மாணவ மாணவிகள் இருக்கக்கூடிய இடங்களில் இந்த வயதின் காரணமாக நடக்கக்கூடிய தவறுகள் என்பது யதார்த்தம். ஆனால் அதை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியதற்குத்தான் இவ்வளவு பெரிய அமைப்பு கல்வி நிறுவனங்கள் சார்ந்து இருக்குது. எனவே கல்வி நிறுவனங்கள் கூடுதல் பொறுப்போடு கூடுதல் கவனத்தோடு நடந்துக்கணும். ஒரு வளாகம் இருக்குதுன்னா, ஒரு பல்கலைக்கழக வளாகம் இருக்குதுன்னா நூக்கன் கார்னர். ஏன்னா மனிதர்கள் எல்லோரும் அவருடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய சூழல் இருக்கும் பொழுது எல்லா நேரமும் வந்து இது பண்ண முடியாது. அதற்காக தான் வந்து கல்வி நிறுவனங்களில் கட்டாயம் சிசிடிவி இந்த மாதிரி எல்லாம் வைக்கணும்னு ஏன் வந்து கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி தான் ஒவ்வொரு அந்த எல்லை முழுவதுமே கண்காணிக்கப்பட்டுட்டே இருக்கணும் தொடர்ந்து. என்னதான் சுதந்திரம் பெற்ற நாடாக இருந்தாலும், என்னதான் வந்து 18 வயது நிரம்பியவர்கள் வந்து தங்களுக்கானதை தாங்களே முடிவு செய்யக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்குது சமூக தளத்துல அப்படி இப்படின்னு என்னதான் நம்ம ஒரு பக்கம் புரட்சி பேசினாலும், என்னதான் பெண் உரிமை அது இதுன்னு எது பேசினாலும் கூட இந்த மாதிரியான தவறுகள் நடப்பதற்கு சம்பந்தப்பட்டவர்களும் ஒரு காரணமாகிறாங்கிற பொழுது அவர்களுக்கு முறையான அறிவுரை வழங்குவது, அவர்களுக்கு வெறும் கல்வியின் புறம் மட்டும் நிக்காம இந்த மாதிரியான சமூக தளத்தில் இருக்கக்கூடியதற்கான அறிவுரையையும் கல்வி நிறுவனங்கள் தொடர்ந்து வழங்கணும். ஸோ இந்த மாதிரியான பல முனைகளில் இருந்து ஒழுங்குபடுத்தப்படக்கூடிய அந்த நடவடிக்கைகள் தான் சமூகத்தை ஒரு கட்டுக்கோப்பான கட்டுப்பாடான இடத்திற்கு தொடர்ந்து வச்சுட்டு இருக்க முடியுமே தவிர, மற்றபடி வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட சம்பவத்திற்கு மட்டும் ரியாக்ட் பண்றோம், இந்த சம்பவத்தில் மட்டும் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டுட்டாங்க, இன்னொரு குற்றத்தோடு ஒப்பிட்டு ஒரு பக்கம் அரசியல் ஒரு பக்கம் சமூக தளத்தில் வெவ்வேறு காழ்ப்புணர்வுகளுக்காக இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கிறதுன்னு அப்படி இருக்காம இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து இன்னைக்கு அந்த பெண்ணுக்கு நடந்திருக்குது, நாளைக்கு நம் குழந்தைகளுக்கு, நம் உறவினர்களுக்கு, நம் வீட்டு பிள்ளைகளுக்கு நடந்தால், அல்லது அந்த குற்றவாளி புறம் இருந்தாங்க, அந்த குற்றவாளி ஒருவேளை நாம் சொந்தக்காரனா இருந்துட்டா, நாம் நண்பர்களாக இருந்தா, நாம குடும்ப உறுப்பினர்களாக இருந்துட்டா, இப்படின்னு இரு தரப்பு எந்த தரப்பு வளர்ந்தாலும் எந்த குற்றங்கள் நடந்தாலும் ஏதோ ஒரு பக்கம் நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்க. அதற்காக வந்து பெரிய மெனக்கடல்கள், பெரிய தலைகுனிவுகள் ஏற்படுது. ஸோ எல்லாருக்குமான பொறுப்பு தான் இது. ஒவ்வொருவரும் தங்களுடைய சுய பொறுப்போடு பொது வழிகளை வந்து காதலிக்கிற ஒரு பேர்ல பொது வழிகளை ஒவ்வொரு பார்க்கு போய் பாருங்க, கடற்கரையை பாருங்க, எல்லா இடமும் இன்னைக்கு இந்த இன்ஸ்டாகிராம்ல பார்த்தா அப்படின்னு அந்த மாதிரி எல்லாருக்குமான பொறுப்பாக தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இனியாவது இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க ஒட்டுமொத்தமாக அனைவருமே விழிப்போடு அனைவருமே பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் தங்களுக்குள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இதாக இருக்கும்.